மகாலட்சுமி தாயாரை வழிபடுபவர்களுக்கு எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய, கேட்டவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய விரதம் இந்த வரலட்சுமி விரதம். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை வந்தடைந்த தினம் அன்றைய தினம். இந்த வரலட்சுமி விரதத்திலிருந்து தான் மகாலட்சுமி மகாவிஷ்ணுடைய இருதய கமலத்திலே வந்து சேர்ந்து சென்ற அடைந்த தினம். கைகளிலே வலது கையிலே அணிவார்கள் அந்த நோன்பு கயிற்றை சுமங்கலி பெண்கள். ஏனென்றால் அவர்களுடைய கணவனுடைய ஆயுள் நீடித்திருக்க வேண்டும், வீட்டிலே மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும். சரியான முறையிலே பக்தி சிரத்தையுடன் அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்களேயானால் அடுத்த வருடம் வரலட்சுமி விரத விரதம் தொடங்குவதற்கு முன்பாக அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பலன் உருவாகும். தன்னை நம்பி வருகின்ற அடியவர்கள் விரும்பிய வரங்களையெல்லாம் கேட்ட வரங்களையெல்லாம் தாமதம் செய்யாமல் உடனடியாக வழங்கி அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதனால் அந்த விரதத்துக்கு பேர் வரலட்சுமி விரதம். ஒவ்வொரு முடிச்சாக போட்டு அதை அங்கே கும்பத்திலே போட்டு பூஜைகள் அர்ச்சனைகள் எல்லாம் மேற்கொண்டு தீப பூஜை இவற்றையெல்லாம் அன்றைய தினம் செய்து அந்த காப்பை நீங்கள் வலது கையிலே அணிய வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷய பவரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தியே நமஹ. எல்லாம் வல்ல எனது குருநாதர் தீக்ஷா குரு வித்யா குரு ஆகியோர்கள் பாதார விந்தங்களை பணிந்து எனது இஷ்ட தெய்வம் குலதெய்வமான நல்லூர் முருகப்பெருமானின் பாதார விந்தங்களையும் பணிந்து முருகனுடைய ஆசிகளையும் பெற்று எதிர்வரும் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெறுகின்ற வரலட்சுமி விரதம் பற்றிய சில குறிப்புகளை நேயர்களுக்கு தரலாம் என்றிருக்கின்றேன். இந்த வரலட்சுமி விரதமானது பெண்களாலே மிகவும் விரும்பி மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு விரதம். மகாலட்சுமியானவள் மகாவிஷ்ணுவை கணவனாக அடைவதற்காக திருப்பாற்கடலிலே இருக்கின்ற பொழுது மகாவிஷ்ணுவை நினைத்து இந்த விரதத்தை மகாலட்சுமியானவள் மேற்கொண்டு அதன் மூலமாக மகாவிஷ்ணுவுடைய இருதயத்திலே வசிக்கக்கூடிய தன்மையை பெற்று நிரந்தரமாக மகாவிஷ்ணுடைய இருதயத்திலே வசித்து கொண்டிருக்கின்றாள் மகாலட்சுமி. அப்படிப்பட்ட அந்த லக்ஷ்மியை, மகாலட்சுமி தாயாரை வழிபடுபவர்களுக்கு எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய, கேட்டவற்றையெல்லாம் கொடுக்கக்கூடிய விரதம் இந்த வரலட்சுமி விரதம். நாங்கள் என்ன விதமான வரங்களை எல்லாம் தாயாரிடத்திலே வேண்டி கேட்கின்றோமோ அதையெல்லாம் மனமுவந்து வழங்கக்கூடிய தன்மை இந்த லக்ஷ்மிக்கு அன்றைய தினம் மகாவிஷ்ணுடைய திருவருளினாலே அவளுக்கு கிடைக்கின்றது. மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை வந்தடைந்த தினம் அன்றைய தினம். இந்த வரலட்சுமி விரதத்திலிருந்து தான் மகாலட்சுமி மகாவிஷ்ணுடைய இருதய கமலத்திலே வந்து சேர்ந்து சென்றது, அடைந்த தினம். அதனாலே மகாவிஷ்ணு ஒரு வரம் கொடுத்தார். இன்று முதல் நீ சந்தோஷமாக என் இருதயத்திலே வந்து சேர்ந்தது போல் உன்னை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் கேட்ட வரங்களை எல்லாம் நீ கொடுக்க வேண்டும். வரலட்சுமியாக இருந்தவர்கள் கேட்ட வரங்களை எல்லாம் நீ வழங்க வேண்டும் என்ற ஒரு வரத்தை தனது மனைவியாகிய மகாலட்சுமி தாயாருக்கு கொடுத்தார். அதனால தான் இந்த பெண்கள், சுமங்கலி பெண்கள், கன்னி பெண்கள் இந்த விரதத்தை அன்றைய தினம் மேற்கொண்டு வேண்டிய வரங்களை எல்லாம் பெறுகின்றார்கள் தாயாரிடத்தில். மஞ்சள் நூலிலே ஒன்பது இழையான நூல் எடுத்து, ஒன்பது இழைகள் கொண்ட நூல் எடுத்து அதிலே ஒன்பது முடிச்சுக்கள் போட்டு நவசக்தியாகிய அம்பாளுடைய எட்டு லக்ஷ்மி அஷ்டலக்ஷ்மியினுடைய பெயர்களை கூறி எட்டு முடிச்சும், இந்த அஷ்டலக்ஷ்மிக்கு தலைவியாக இருக்கக்கூடிய ஆதிலக்ஷ்மியினுடைய பெயரை சொல்லி ஒரு முடிச்சுமாக ஆதிலக்ஷ்மியோடு சேர்ந்திருப்பவர் மகாவிஷ்ணு. ஆகவே அந்த ஒன்பதாவது முடிச்சு மகாவிஷ்ணுவையும் ஆதிலக்ஷ்மியையும் குறிக்கும். அப்படியாக அந்த ஒன்பதாவது முடிச்சை போட்டு கைகளிலே, வலது கையிலே அணிவார்கள் அந்த நோன்பு கயிற்றை சுமங்கலி பெண்கள். ஏனென்றால் அவர்களுடைய கணவனுடைய ஆயுள் நீடித்திருக்க வேண்டும், வீட்டிலே மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வேண்டும்.
குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், வீட்டிலே எந்த நாளும் வீடு எந்த நாளும் மங்களகரமாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும், இப்படியான தேவைகள் தேவைகளையெல்லாம் நிறைவேற்றும் பொருட்டு மகாலட்சுமி தாயாரிடத்திலே இந்த அடியவர்கள், பெண்கள், பெண் அடியவர்கள் தாயாரிடத்திலே வேண்டி அந்த வரங்களை கேட்கின்ற பொழுது மகாலட்சுமி தாயாரானவள் மனம் குளிர்ந்து அவர்கள் கேட்ட வரத்தை எல்லாம் உடனடியாக கொடுத்து விடுகின்றாள். அதே போன்று திருமண வயதை அடைந்த கன்னிப்பெண்கள், விவாகம் நடைபெறாமல் இருந்த கன்னிப்பெண்கள் அந்த விரதத்தை மேற்கொண்டு சரியான முறையிலே பக்தி சிரத்தையுடன் அந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்களேயானால் அடுத்த வருடம் வரலட்சுமி விரத விரதம் தொடங்குவதற்கு முன்பாக அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பலன் உருவாகும். இதை நான் என் கண்ணாலே பார்த்திருக்கின்றேன். எத்தனையோ கன்னிப்பெண்கள் திருமணம் நடைபெறாமல் வாழ்க்கையிலே பல தடைகள் ஏற்பட்டு அந்த திருமண வாழ்வு தடைப்பட்டு கொண்டே வந்தது. நான் சொன்னேன், இந்த வரலட்சுமி விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு வாருங்கள், நல்லது நடக்கும், ஓர் பௌர்ணமிக்கும் தீப பூஜை செய்து வாருங்கள் என்றெல்லாம் கூறினேன். அவர்கள் அதை மேற்கொண்டு கடைப்பிடித்து வந்தார்கள். அந்த பலாபலன் அவர்கள் அடுத்த வரலட்சுமி விரதம் தொடங்குவதற்கு முன்பாக அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய பலன்கள் கூட ஏற்பட்டிருக்கின்றது. அப்படியான மகிமை வாய்ந்த விரதம் இந்த வரலட்சுமி விரதம். அந்த லக்ஷ்மிக்கு வரலட்சுமி என்ற பெயர் ஏன் ஏற்பட்டதென்றால், கேட்ட வரங்களை எல்லாம் தாமதிக்காமல் உடனடியாக வழங்குவதனாலே அந்த மகாலட்சுமி தாயாருக்கு வரலட்சுமி என்ற பெயர் ஏற்பட்டது. அந்த விரதத்துக்கு வரலட்சுமி விரதம் என்ற பெயர் ஏற்பட்டது. தன்னை நம்பி வருகின்ற அடியவர்கள் விரும்பிய வரங்களை எல்லாம், கேட்ட வரங்களை எல்லாம் தாமதம் செய்யாமல் உடனடியாக வழங்கி அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் பூர்த்தி செய்வதனால் அந்த விரதத்துக்கு பேர் வரலட்சுமி விரதம். வரம் என்றால் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியவள், அதுதான் வரலட்சுமி. ஆனபடியினாலே இந்த விரதம் சுமங்கலி பெண்களினாலும் கன்னி பெண்களினாலும் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் கேட்ட வரங்களை எல்லாம் பெறக்கூடிய தன்மை இந்த விரதத்தை கடைப்பிடிப்பவர்களுக்கு உண்டாகின்றது. இந்த விரதத்தை மன தூய்மையுடன் பயபக்தியாக மேற்கொள்ள வேண்டும்.
விஷ்ணு கோயில்களிலே லக்ஷ்மி தாயாருடைய ஆலயங்கள் இருக்கக்கூடிய கோவில்களிலே சென்று இந்த விரதத்தை அடியார்கள், பெண் அடியார்கள் மேற்கொள்ள முடியும். விஷ்ணு கோயில்களிலே மேற்கொள்வது மிகவும் உத்தமமாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் அந்த இடத்திலே கணவருடன் மகாலட்சுமி சேர்ந்திருப்பதனாலே அங்கே இருக்கின்ற விஷ்ணு ஆலயங்களில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரிடத்திலே இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது மிகவும் சிறப்பானது ஒன்றாக இருக்கின்றது. அப்படி அந்த விஷ்ணு ஆலயங்களை போகக்கூடிய வசதி சூழ்நிலை இல்லாதவர்கள் அருகிலே இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலிலோ அல்லது முருகன் கோவில்கள், சிவன் கோவிலிலே மகாலட்சுமி தாயார் இருப்பார். பரிவார தேவதையாக அங்கே மகாலட்சுமி தாயார் இருப்பார். அந்த இடங்களிலே சென்று இந்த விரதங்களை எல்லாம் அனுஷ்டிக்கலாம். அங்கேயும் அந்த பலன் கிடைக்கும் உங்களுக்கு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பூஜை செய்கின்ற பொழுது ஒன்பது கிளை நூல்களினாலே அந்த ஒரு மந்திரத்தை கூறி, அங்கே குருக்களை அவர்கள் வரலட்சுமி தாயாருடைய மந்திரத்தை கூறுகின்ற பொழுது ஒரு முடிச்சாக ஒன்பது இலையும் சேர்த்து ஒவ்வொரு முடிச்சாக போட்டு அதை அங்கே கும்பத்திலே போட்டு பூஜைகள் அர்ச்சனைகள் எல்லாம் மேற்கொண்டு தீப பூஜை வெற்றியெல்லாம் அன்றைய தினம் செய்து அந்த காப்பை நீங்கள் வலது கையிலே அணிய வேண்டும். அப்படி அணிகின்ற பொழுது அந்த நோன்புனுடைய புனிதத்தன்மையினாலே அந்த நோன்பு கயிற்றை நீங்கள் கையில் அணிகின்ற பொழுது அந்த நோன்பு கயிற்றின் நோன்பின் மகிமையினாலே உங்களுக்கு அடுத்த வருடத்துக்கிடையிலே நீங்கள் என்னத்திற்காக இந்த நோன்பை பிடிக்கின்றீர்களோ அந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அங்கே இறைவனுக்கு தேவை அன்பும் பக்தியும் தானே ஒழிய இறைவன் வேறு எதுவும் அடியார்களிடத்தில் எதிர்பார்ப்பு கிடையாது. ஒரு சினிமா படத்திலே கூட அங்கே ஒரு சிவாஜி கணேசனுடைய திரும சினிமா படத்தில் திருவிளையாடல் ஏதோ ஒரு அந்த ஞாபகம் இல்லை, அந்த படத்திலே கூட அவர் ஒரு பாடல் புலவராக இருக்கின்றார். சிவாஜி கணேசன் புலவர் வேடத்திலே நடிக்கின்றார். இப்படி சொல்லுவார். அங்கே கே ஆர் விஜய் அவர்கள் அரசியாக பிச்சைக்காரியாக இருந்து அரசி வேடம் அந்த இது கிடைத்தவுடன் கோயிலுக்கு வருவா. அரசினுடைய ஆணவத்துடன் அந்த முடுக்குடன் ஆலயத்துக்கு வருகின்ற பொழுது இந்த புலவரை பாடச் சொல்லி கேட்கிறவர் சொல்லுவார், ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை. இறைவன் வந்து அடியாரிடத்தில் என்னத்தை எதிர்பார்ப்பார் என்றால் உண்மையான அன்பையும் பக்தியையும் தான் இறைவன் எதிர்பார்ப்பானே ஒழிய, நாங்கள் ஆலயத்திற்கு சென்ற பொழுது செல்கின்ற பொழுது சுத்தமான ஆடை அணிந்து செல்ல வேண்டும். அந்த ஆடை சுத்தமானதாக இருக்க வேண்டும். அது ஆலயத்திற்கு நாங்கள் அணிந்து செல்கின்ற ஆடை மற்றவர்களை கவர்வதாக இருக்கக்கூடாது. மனதை மற்றவருடைய மனதை கவர்வதாகவோ அப்படியான ஆடைகள் எல்லாம் அணிந்து செல்லக்கூடாது. ஆலயத்துக்கு செல்கின்ற போது சாதாரணமான தூய்மையான ஆடையாக அணிந்து செல்ல வேண்டும். பழைய காலத்தில் ஆதி காலத்தில் எல்லாம் நூல் சாரி அணிந்து செல்வார்கள். சாதாரணமான நூல் சேலையை வீட்டுக்கு அணிகின்ற நூல் சேலையை துவைத்து அணிந்து செல்வார்கள். ஏனென்றால் வெளியிலே ஒரு வைபவத்துக்கு செல்கின்ற பொழுது மிகவும் உயர்ந்த வேலைப்பாடுகள் அமைந்த உயர்ந்த சாரிகளை எல்லாம் வெளியிலே அணிவார்கள். அது தவறில்லை. ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது, ஆண்டவனை வணங்க செல்கின்ற பொழுது சாதாரணமாக நூல் நூல் புடவை அணிந்து அந்த புடவையை துவைத்து காய வைத்து சுத்தமானதாக அந்த ஆடையை புடவையை அணிந்து செல்ல வேண்டும். பெண்கள் அதிகம் நகைகள் போட்டு செல்லாமல் ஆலயத்துக்கு செல்கின்ற பொழுது அதிக அளவிலே நகைகள் நாங்கள் எல்லாம் போடக்கூடாது. மற்றவர்கள் பார்ப்பதற்காக நாங்கள் ஆலயத்துக்கு செல்வதில்லை. எங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களை அலங்காரம் செய்து ஆலயத்துக்கு செல்லக்கூடாது. நாங்கள் ஆலயத்துக்கு செல்வதன் காரணம் இறைவன் எங்களை பார்க்க வேண்டும், இறைவனுடைய பார்வை எங்கள் மீது பட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலயத்துக்கு செல்கின்றோமே தவிர, அங்கே வருகின்றவர்கள் எங்களை பார்த்து எங்கள் மீது ஆசை கொள்வதற்காக நாங்கள் ஆலயத்துக்கு செல்லக்கூடாது. அப்படி நாங்கள் எங்களை அலங்காரம் செய்து ஆலயத்துக்கு செல்லக்கூடாது. நாங்கள் ஒருவராக ஒருவரை நாங்கள் வீட்டிலே இருக்கின்ற பொழுது அவர் சாதாரணமாக இருப்பார். அலங்காரம் எல்லாம் செய்து கொள்ளாமல் சாதாரணமாக வீட்டில் இருப்பார்கள். அப்படி நாங்கள் ஒருவரை பார்த்து ஆசை ஆசை வைத்தால் அதுதான் உண்மையான அன்பு. அவர் சாதாரணமாக வீட்டில் இருக்கின்ற பொழுது அவருடைய இயற்கையான சூழ்நிலையிலே எங்கள் மனம் அவரிலே ஆசைப்பட்டால் அதுதான் உண்மையான அன்பு. அவர் அழகோ அழகில்லையோ அதெல்லாம் அங்கே அவருடைய கண்ணுக்கு தெரியாது.
அவர் ஆசை வைப்பவர் அழகாக இருக்கலாம், அழகில்லாமல் இருக்கலாம். சாதாரண ஆடை அணிந்து வீட்டிலே இருப்பார், வேலைகள் செய்து கொண்டு வீட்டிலே இருப்பார், தன் கடமைகளை செய்து கொண்டு. அப்படி இருக்கின்ற பொழுது அவரை பார்த்து அவர் மீது ஒரு ஆசை வந்தால், ஒரு ஆணுக்கு அங்கே வீட்டில் இருக்கின்ற சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மீது ஆசை வந்தால் அதுதான் உண்மையான அன்பு. அந்த பெண் தன்னை நன்றாக அலங்கரித்து வெளியிலே செல்கின்ற பொழுது தன்னை நன்றாக அலங்கரித்து வெளியிலே செல்வாள். அப்படியான செயற்கையாக தன்னை அலங்கரித்து செல்கின்ற பொழுது அதை பார்த்து ஆசைப்படக்கூடியவன் அதிலே ஏற்படுகின்ற அன்பு உண்மையான அன்பாக இருக்காது. ஏனென்றால் நான் அதை சொல்கின்றேன், இறைவனும் அதைத்தான் எதிர்பார்ப்பான். இறைவனும் நாங்கள் சாதாரணமாக சாதாரண நிலையிலே இருந்து சாதாரணமாக எளிமையான ஆடையை, தூய்மையான ஆடையை அணிந்து ஆண்டவனிடத்திலே போய் ஆண்டவனை உள்ளன்போடு நாங்கள் வணங்கினால் இறைவன் நாங்கள் கேட்டவற்றையெல்லாம் தருவான். அதை விட்டுட்டு நாங்கள் மற்றவர்கள் எங்களை பார்க்க வேண்டும், எங்களை பார்த்து மயங்க வேண்டும் என்பதற்காக இப்பொழுது பெண்கள் எல்லாம் அதான் செய்கின்றார்கள். ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது இப்போதுள்ள பெண்கள் எல்லாம் வெளியிலே ஒரு ஃபங்க்ஷனுக்கு, நாகரிகமான ஒரு ஃபங்க்ஷனுக்கு செல்கின்ற மாதிரி ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது விதம் விதமான ஆடைகளை எல்லாம், கவர்ச்சியான ஆடைகளை எல்லாம் அணிந்து, நகைகளை எல்லாம் அணிந்து, இப்பொழுது இங்கே தங்கத்திற்கு சமனான இயற்கை செயற்கையான நகைகள் எல்லாம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இமிட்டேஷன் நகைகள் எல்லாம் அவைகளெல்லாம் விதம் விதமான விதத்திலே ஒரு ஒரு டிசைன்லேயே வந்திருக்கின்றது. அவற்றையெல்லாம் அணிந்து கொண்டு கவர்ச்சி, தங்களை எவ்வளவு கவர்ச்சி காட்ட முடியுமோ அந்தளவு கவர்ச்சியாக ஆடைகளை எல்லாம் அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு செல்கின்றார்கள். ஏன்? தங்களை பார்த்து மற்றவர்கள் தங்களை பார்க்க வேண்டும், மற்றவருடைய கவனம் தங்கள் மீது விழ வேண்டும், தங்களை பார்த்து மயங்க வேண்டும் என்பதற்காக. அது தவறான ஒரு விஷயம். ஆலயத்திற்கு நாங்கள் செல்கின்ற பொழுது எங்களை பார்த்து மற்றவர்கள் மயங்க மயங்குற அளவுக்கு நாங்கள் ஆடை அணியக்கூடாது. அது சில வகைகளில் எங்களுக்கு ஆபத்தையும் உண்டு பண்ணும். நாங்கள் சில வேளைகளில் கவர்ச்சியாக ஆடை அணிந்து ஆலயத்துக்கு சென்று திரும்பி மீண்டும் திரும்பி வருகின்ற பொழுது அந்த எங்களோட ஆடையினுடைய கவர்ச்சியினாலே மயங்கி இளம் வயதில் இருக்கின்ற இளைஞர்கள் எங்களுடன் தப்பாக நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட அமையலாம். சந்தர்ப்பம் சூழ்நிலை அப்படி அமையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அது எங்கள் நாங்கள் அணிகின்ற ஆடையிலே தான் அந்த இருக்கின்றது.
மற்றவர்கள் எங்களை பார்த்து மயங்குவதும் எங்கள் மீது உணர்ச்சி வசப்பட்டு தப்பாக நடப்பதற்கு ஏதுவாக இருப்பதும் நாங்கள் அணிகின்ற ஆடையின் தான் ஆடைதான் காரணம். ஆகவே அப்படிப்பட்ட ஆடைகளை எல்லாம் நாங்கள் அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு செல்லக்கூடாது. ஆலயத்துக்கு செல்கின்ற பொழுது தூய்மையான ஆடையாக இருக்க வேண்டும், எளிமையான ஆடையாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் அந்த ஆடையை பார்த்து எங்கள் எங்களிலே எங்கள் அழகிலே மயங்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆடையை அணிந்து கொண்டால் நாங்கள் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். மிகவும் சாதாரணமான எளிமையான ஆடை அணிந்து செல்ல வேண்டும். இவற்றை நாங்கள் மனதிலே கொண்டு அந்த விரதத்தை நல்ல முறையிலே அனுஷ்டித்து அம்பாளுடைய மகாலட்சுமி தாயாருடைய போற்றி வழிபாடுகள் இவற்றையெல்லாம் பாராயணம் செய்து அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அன்றைய தினம் தீப பூஜை செய்து அம்பாளை நாங்கள் வழிபடுகின்ற பொழுது அம்பாள் மகாலட்சுமி தாயாரானவள் மனமிறங்கி தன்னுடைய உள்ளம் குளிர்ந்து மனமிறங்கி நாங்கள் கேட்ட வரங்களை எல்லாம் அன்றைக்கு எங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாள். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. அப்படிப்பட்ட அந்த விரதத்துக்கு பேர் வரலட்சுமி விரதம். வேண்டிய வரங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய விரதம்தான் வரலட்சுமி விரதம். ஆக அந்த விரதத்துக்கு தான் வரலட்சுமி விரதம் என்ற பெயர் ஏற்பட்டது. கேட்டவற்றையெல்லாம் தடையின்றி உடனடியாக வழங்கக்கூடியவள் லட்சுமி தாயார். மனம் குளிர்ந்த அன்றைக்கு அடியார்களுக்கு எல்லாம் கொடுப்பாள் உடனே. அதனால தான் அந்த விரதத்துக்கு வரலட்சுமி விரதம் என்ற பெயர் ஏற்பட்டது. கேட்ட வரங்களை கொடுக்கக்கூடியவள். பொதுவாகவே மகாலட்சுமி இளகிய மனம் படைத்தவள். எதை கேட்டாலும் உடனே கொடுத்து விடுவாள் எல்லாருக்கும். அதனால்தான் அநேகமான இல்லங்களிலே நீங்கள் இன்று கூட பார்த்தால் தெரியும், அநேகமான வறுமை கோட்டில் உள்ள இல்லங்களிலே கூட ஏதோ ஒரு விதத்திலே அவர்கள் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை அந்த இல்லத்திலே இருக்கின்றது. ஒரு நேர உணவென்றாலும் உண்ணக்கூடிய தன்மை, ஓரளவுக்கென்றாலும் தங்களுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய ஆடைகளை அணியக்கூடிய தன்மை, ஓரளவு சுமாராக வாழக்கூடிய நிலையெல்லாம் அந்த வறுமைக்கோட்டிலே வாழக்கூடியவர்களுக்கு கிடைக்கின்றது. இது மகாலட்சுமி தாயாருடைய கருணையினாலே. ஆனபடியினாலே தான் நாங்கள் இந்த வரலட்சுமி விரதத்தை பிடிக்கின்ற பொழுது மிகவும் தூய்மையாகவும் ஆச்சாரமாகவும் எளிய ஆடையுடனும் அதிகமாக அலங்காரங்கள் எங்களை அலங்காரம் செய்யாமல் சாதாரணமாக ஒரு மஞ்சள் நூலிலே திருமணமானவர்கள் மஞ்சள் நூலிலே தாலி அணிந்து கையிலே வளையல் ரெண்டொரு வளையல் அணிந்து, முகத்திற்கு மஞ்சள் பூசி குளித்து, தலையிலே மல்லிகை பூக்கள் இப்படியானவர்களாலே தலையிலே பூமாலைகளை அணிந்து, முகத்திலே இயற்கையாக மகாலட்சுமி தாயார் அந்த முகத்திலே வந்து குடிகொள்வாள். நாங்கள் செயற்கையாக எங்களை அலங்காரம் செய்கின்ற பொழுது அங்கே மகாலட்சுமி தாயார் எங்களோட முகத்தை விட்டு விலகி விடுவாள். எங்கள் அழகு போய்விடும். வெளிப்பார்வைக்கு அழகுள்ளவர்களாக தோல் நாங்கள் எங்களுடைய தோற்றம் இருந்தாலும் மற்றவர்களுடைய உண்மையான அன்பாக பார்க்கிறவர்கள் வெளித்தோற்றத்தை பார்க்க மாட்டார்கள், உள்ளத்தை பார்ப்பார்கள். அப்படி உள்ளத்தை பார்க்கக்கூடியவர்களுக்கு வெளி அழகு தெரியாது, செயற்கை அழகு தெரியாது. இயற்கையான அழகு தான் அவர்களுக்கு தெரியும். நாங்கள் ஒருவரை முதல் முதல் பார்க்கின்ற பொழுது சாதாரணமாக, அதான் முதல் சொன்னேன், வீட்டிலே நாங்கள் ஒரு பெண்ணை சாதாரண குலத்தில் உடையுடன் வீட்டிலே ஒரு பெண்ணை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த முகம்தான் எங்கள் மனதிலே இருக்கும். பிறகு அந்த பெண் தன்னை செயற்கையாக அலங்கரித்து வீதியிலே இறங்கி செல்கின்ற பொழுது எங்களுக்கு அந்த செயற்கையான அலங்காரம் தெரியாது. காரணம் ஏன்? இயற்கையாக அவளுடைய முகம் வீட்டிலே இருக்கின்ற பொழுது பார்த்த முகம்தான் ஒரு ஆணுடைய மனதிலே இருக்கும். அதுதான் உண்மை. அவள் பிறகு செயற்கை அலங்கரிப்பது மற்றவர்கள் தன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக. அந்த அலங்காரம் வந்து நிலையானதில்லை, நிலையற்றது. அவளுடைய உண்மையான அலங்காரம் அங்கே இருக்கின்றது. வீட்டிலே அவள் இயற்கையாக இருக்கின்ற பொழுதுதான் அவளுடைய உண்மையான அழகு இருக்கும். அதுதான் இயற்கை அழகு. அதை பார்த்து எவன் அவளை விரும்புகின்றானோ அதுதான் உண்மையான அன்பு. அப்படியாக அவள் இருக்கின்ற பொழுது அவளிடத்திலே அவளை பார்த்து அவளிடத்திலே அன்பு வருகின்றது, அதுதான் உண்மையான அன்பு. அதை விட்டு செயற்கை அழகை பார்த்து விரும்புவதென்றால் அந்த அன்பு செயற்கையாகத்தான் இருக்கும், அது உண்மையான அன்பாக இருக்காது. இதுதான் உண்மை. இறைவனும் அதுபோன்று இந்த செயற்கையெல்லாம் விரும்ப மாட்டார். செயற்கையான அலங்காரங்களையோ ஆடைகளையோ அணிகலன்களையோ இறைவன் விரும்புவதில்லை. அதை நான் சொன்னேன். இறைவன் வந்து எங்கள்கிட்ட எதிர்பார்ப்பது என்னென்றால், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், உள்ள கமலமடி உத்தமனார் விரும்புவது. எங்களுடைய உள்ளம் ஆகிய உள்ளத்திலே இருக்கக்கூடிய கமலம் என்றால் தாமரை, தாமரைக்கு இன்னொரு பேர் கமலம் என்பது. பத்மம் கமலம் எல்லாம் தாமரைக்குள்ள தாமரை பூக்குள்ள ஒரு பெயர். எங்களோட உள்ளத்திலே இருக்கக்கூடிய பூவாகிய தாமரை பூ, அந்த பூ வந்து என்றைக்கும் வாடாது, ஒரு கிழமைக்கு வாடாமல் இருக்கும். அந்த உள்ள கமலம், அந்த தூய்மையான தாமரை மலரைத்தான் இறைவன் விரும்புவாராம். அப்படி இருக்க வேண்டும் என்கிற உள்ளம் புனிதமாக தூய்மையானதாக இருக்க வேண்டும். அதைத்தான் இறைவன் விரும்புவார். அவை நாங்கள் மகாலட்சுமி தாயார் எங்கே இருக்கிறான்னா சிவப்பு தாமரை போல மகாலட்சுமி தாயார் இருப்பார். உள்ள கமலமணி உத்தமன கமலம் தாமரை போல் தான் மகாலட்சுமி இருப்பார். வெள்ளத்தாமரை போல சரஸ்வதி இருப்பார். சிவப்பு தாமரை போல மகாலட்சுமி இருப்பார். ஆகவே இந்த வரலட்சுமி விரதத்தை அடியார்களாகிய நீங்கள் நல்ல முறையிலே உரிய முறையிலே மிகவும் பயபக்தியாக அன்போடன் அன்பாக பயபக்தியாக அந்த விரதத்தை நல்ல முறையிலே நோட்டு நீங்கள் விரும்பிய வரங்களை எல்லாம் பெற்று நெடுவழி காலம் லட்சுமீகரத்துடன் செந்தளிப்பாக மங்களகரமாக வாழ வேண்டும். உங்களை எல்லோரையும் வேண்டி உங்கள் சார்பாக மகாலட்சுமி தாயாரிடத்தில் அடியேனும் பிரார்த்தனை செய்து என்றும் நீங்கள் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டி பிரார்த்தனை செய்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.